ஹாப்பி பர்த்டே கை கொடுங்க. Happy birthday. Guhan வரவே மாட்டாங்க இந்த பக்கம். சரி, எல்லாரும் குகனுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லலாமா? Happy birthday Guhan. Very good. Guhan வந்து அவங்க பர்த்டேக்கு உங்களுக்கு வந்து கடலப்பருப்பி வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து கேக் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. மிஸ் வந்து கடலப்பருப்பி போதுன்னு சொல்லிட்டேன். அதனால் எல்லாருக்குமே கடலப்பருப்பி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் கடலப்பருப்பி சாப்பிட்லாமா? கடலப்பருப்பி சாப்பிட்டாதான் சத்து வரும். கேக்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? குகன் வந்து எல்லாருக்குமே கடலப்பருப்பி எடுத்து கொடுப்பாங்க. வாங்கிக்கிட்டு எல்லாருமே thank you சொல்லணும், ஓகேவா? குகன் எடுங்க, ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொருத்தருக்கா கொடுங்க. ஃபஸ்ட்டு யாழினியிலேருந்து கொடுத்துட்டு வாங்க. யாழினி வாங்கிக்கோங்க. போங்க, பக்கத்தில் போய் கொடுங்க.
போய் கை கொடு.
கொடுங்க, பக்கத்தில் கொடுங்க.
என்னங்க?
ஆ, நஸ்தா கொடுங்க. நஸ்தா வாங்கிக்கோங்க. பக்கத்தில் போய் கொடுங்க. நீங்கள் எடுத்து எடுத்து கொடுங்க, அவங்க கொடுக்கட்டும்.
இந்த நான் தான் இந்த
குகன் வாங்கிக்கோங்க, கொடுங்க. தர்மியாட்ட கொடுங்க.
இங்கே வா. இந்தாங்க. இந்தா, பாப்பா கொடு, பாப்பா கொடு, பாப்பா கொடு. வந்து எல்லாம் நீயே எடுத்து கொடுத்துரு.
சரி. குகன் வாங்க, நம்ம கொடுக்கலாம் வாங்க. சரி, குகன் வந்து வரலையா?
இல்லை இல்லை, நீ
குகன் நான் வரலையா? நம்மளே எல்லாருக்கும் கொடுத்துடலாம், சரிங்களா?
ஏடு
குடிங்க ரோஜனா, குடிங்க.
ஏடு எடுத்து கொடுக்குறேன்.
பிடிச்சிக்கோங்க, சாப்பிடுங்க. பிடிச்சிக்கோங்க கவனித்தா, பிடிச்சிக்கோங்க.
ஏடு
ரெண்டு கையும் பிடிச்சிக்கோங்க.
இங்கே கொடு. இந்த இப்படி
ஆருத்ரா பிடிங்க, பிடிச்சிக்கோங்க.
சாப்பிட்டு
பிடிச்சிக்கோங்க. கடலப்பருப்பி நல்லா இருக்கா? குடிங்க. காலத்தில் வச்சுக்கோங்க.
கொடுத்தாச்சு.
ஆ, குகன் போய் உட்காந்துக்கோங்க. இவங்களுக்கு கௌசிக் வாங்கிட்டீங்களா?
இல்லை இல்லை,
இந்தாங்க கௌசிக், இந்தாங்க.
உட்காந்து
உட்காருங்க குகன், உட்காந்துக்கோங்க. உட்காந்து சாப்பிடுங்க. எல்லாரும் வாங்கிக்கிட்டீங்களா? சித்து என்ன கொடுக்கலையா? இந்தாங்க.
தம்பிக்கா.
ஓகே, கடலப்பருப்பி நல்லா இருக்கா? ஓகே, சாப்பிடுங்க எல்லாரும். எல்லாரும் கடிச்சு சாப்பிடுங்க.
தட்டக்கூடாது, தட்டாமல் சாப்பிடுங்க. தவனிதா சாப்பிடுங்க, தட்டக்கூடாது. குகன் சாப்பிடுங்க. பர்த்டேவா உங்களுக்கு? குகன் பர்த்டேவா உங்களுக்கு? இங்கே பாருங்க குகன், இங்கே பாருங்க. சரி உக்காந்துக்கோங்க, எந்திரிக்காதீங்க, உட்காந்து சாப்பிடுங்க. வெற்றி கடிச்சு சாப்பிடுங்க. நவனிதா கடிச்சு சாப்பிடுங்க. யோகேஷ் கடிங்க, கடிச்சு சாப்பிடுங்க.
இதான் கையில், இதான் கையில்.
இதெல்லாம் சாப்பிட்டீங்களா? Very good. இங்கே இருங்க. தர்ஷிகா சாப்பிடுங்க. மௌனிகா ஸ்ரீ சாப்பிடுங்க.
முடியுமாவா?
ஸ்மிருதிகா கடிச்சு சாப்பிடுங்க. சுஸ்மிதா நல்லா கடிச்சு சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க. கடிச்சு சாப்பிடுங்க, அப்படி பண்ணக்கூடாது. கடிங்க, கடிச்சு சாப்பிடுங்க, கடிங்க. கடிச்சு சாப்பிடுங்க. தீக்ஷிகா சாப்பிடுங்க. நீங்களும் பர்த்டேவுக்கெலாம் இது மாதிரி தான் சாப்பிடணும் வாங்கிட்டு வந்து, சரிங்களா? கேக்லாம் கடையில் வந்து நல்லா கேக்காக இருக்காது, கெட்டு போயிருக்கும், சரியா? அதெல்லாம் சாப்பிட்டா அப்புறம் வாமிட் வரும். இல்லை அம்மா வந்து வீட்டிலே கேக் செய்ய சொல்லி சாப்பிட்ணும், சரியா? கடையிலலாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஓகே, இன்னொரு டைம் குகனுக்கு இன்னொரு டைம் ஹாப்பி பர்த்டே சொல்லிடலாமா? குகன் குகன்கிட்ட வந்தாவே திரும்பிக்கிறாங்க. குகன் இங்கே பாருங்க, ஹாப்பி பர்த்டே.
இந்த சட்டையே போடலாம், இந்த சட்டையே போடலாம். உட்காரு.